நாவல் தொடர் நிறம் மாறும் பூக்கள் பாகம் இரண்டு. விறுவிறுப்பான நாவல். காலை எட்டு மணிக்கு அந்த உணவகத்தில் சீனு எதிரே மஞ்சு உட்கார்ந்திருந்தாள். சீனு சொன்னபடி அதிகாலை மூன்றரைக்கு வீட்டை விட்டு புறப்பட்டு நண்பன் தேசிகனின் அறைக்கு வந்துவிட்டான் சீனு. முதல் நாளே வண்டி அனுப்புடா, வந்து விவரம் சொல்றேன் என்றான். தேசிகன் காரை அனுப்ப சீனு காலை நாலு மணிக்கு வந்து சேர்ந்தான். முழு விவரங்களையும் சொல்லி இந்த மாதிரி ஒரு மும்பை பொய்யை அவிழ்த்து விட்டு வந்திருக்கேண்டா என்றான். எதுக்கு நீ என்ஜினியரிங் படித்தவன், இன்னைக்கு லட்ச ரூபாய் கடந்து பெரிய ஐடி கம்பெனியில் மேனேஜராக இருக்கே, எதுக்குடா பயம்? நீ மஞ்சுவை லவ் பண்ணுறதை சொல்ல சரியான நேரம் வந்திருக்கு. சொல்லிடேன். மஞ்சுவும் அழகான படித்த பொண்ணு, என்ன குறை அவளுக்கு? தேசி, மஞ்சுவுக்கு அம்மா இல்லை, அப்பா இரண்டாம் கல்யாணம். So what? மஞ்சுவோட சித்தி நல்லவங்க தானே, அதில் என்ன பிரச்சனை? இல்லைடா, என் குடும்பம் பற்றி உனக்கு தெரியும். அத்தைங்கிற ராட்சசி கையில் குடும்பம் இருக்கு, அம்மாவுக்கு எந்த உரிமையும் இல்லை. டேய், இப்படி பேச உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? இதை பாருடா, அப்பாவை ஆளாக்கினது அத்தை. அந்த நன்றி உணர்ச்சி அப்பாவுக்கு ரொம்ப அதிகம். அம்மா ஏழை குடும்பத்து பொண்ணு. உங்கள் அப்பா பெரிய கோடீஸ்வரனாடா? இல்லைடா, மிடில் கிளாஸ் தான். ஆனால் அடங்கின சுபாவம், பயந்த குணம். அத்தை ஒரு பிசாசு, பட்டிவாய் அதுக்கு. அப்பாவுக்கு அத்தை கடவுள். அதனால் அம்மா உள்ளே வந்ததுமே நாத்தனாரா அத்தை தன் கொடியை ஏற்றியாச்சு. இப்போ வரைக்கும் இறங்கலை அந்த கொடி. அப்பா துர்வாசர், எதுக்கெடுத்தாலும் அம்மா மேலே கை நீட்டுவார். அதுவும் அத்தை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு அடி வாங்க வைப்பாங்க. மனுஷனா உங்கப்பா? பொண்டாட்டியை கை நீட்டுறவன் மிருகம். சமைக்கவும் படுக்கவும் மட்டும் பொண்டாட்டி வேணுமாடா? I'm sorry Seenu, என்னால் தாங்க முடியலை. நீங்கள்லாம் இந்த அராஜகத்தை எப்படி வளர விட்டீங்க? காரணம் அத்தை எங்களை பிறந்த நாள் தொட்டு தூக்கி குளிப்பாட்டி சாப்பாடு ஊட்டி அம்மாவை விட அதிகம் அத்தை பார்த்துக்கிட்ட காரணமாக எங்களுக்கே பால்ய பருவத்தில் அம்மாவை விட அத்தையைத்தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் அத்தையோட ராஜதந்திரம். அம்மா கிட்ட எங்களை ஒட்ட விடாமல் கைப்பற்றி எங்களை ஆக்கிரமித்து அம்மாவுக்கும் மேலா விஸ்வரூபம் எடுத்த காரணமாக எங்கள் ரெண்டு பேருக்கும் விவரம் தெரியறதுக்கு முன்னாலேயே எங்களை ஆக்கிரமிச்சவ அத்தை. இது அராஜகமாக இருக்குது, எப்படி உங்கள் அம்மா விட்டு தந்தாங்க? அம்மாவுக்கு பொசசிவ் குணம் கிடையாது, சந்தோஷப்பட்டாங்க. அத்தை அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. காரணம் அத்தைக்குன்னு ஒரு குடும்பம் இல்லை, நாங்கள் தான் எல்லாமே. அதாவது ஒண்ட வந்த புடாரி ஊர் புடாரியை விரட்டின மாதிரியாடா? அதே தான். கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகுதான் என்னை இது ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சிடுச்சு. ரேணு அப்பா செல்லம், அதனால் அத்தை பக்கம் சாஞ்சிட்டா. அம்மா ரேணுவோட தப்புகளை பிடிவாதங்களை கண்டிக்க அத்தை அதை வேணும்னு ஆதரிக்க ரேணுவுக்கு அம்மாவை விட அத்தை மேலே ஈடுபாடு அதிகமாச்சு. எனக்கு இதெல்லாம் பிடிக்கலை. ஆனால் நான் வெளியூரில் ஹாஸ்டலில் தங்கி படித்த காரணமாக எனக்கு அத்தையோட அடாவடித்தனம் ரொம்ப தெரியலடா. அம்மா பல வருஷங்களாக அத்தைக்கு அடிமையாக இருக்காங்க.
உங்க அத்தைக்கு ஏன் குடும்பம் இல்லை? புருஷனை விட்டு பெத்தவங்களை பிரிச்சா புருஷனும் தாழ முடியாம ஓடிட்டார். எங்க அப்பாவும் அத்தையை கூட்டிட்டு வந்துட்டார். அப்ப முதல் அத்தையோட ஆட்சிதான். கையில் காசும் இல்லாமல் வேற எந்த தகுதியும் இல்லாமல் ஒரு குடும்பத்தை ஆட்டி வைக்க தனி சாமர்த்தியம் வேணும். உங்கள் அம்மா உதறிட்டு போயிருக்கணும்டா. அம்மாவுக்கு பள்ளிக்கூட படிப்பு மட்டும்தான். தன் காலில் நிற்கிற பொம்பளையா இருந்தா ஒரு கை பார்க்கலாம். மேலும் புருஷனை விட்டு பிரிஞ்சா அது பிள்ளைங்க எதிர்காலத்தை பாதிக்கும்னு அம்மா அடங்கியே பழகிட்டாங்க. பாவம். இனிமே நீ சும்மா இருந்தா நீ ஒரு மனுஷனே இல்லைடா. சரி, குடும்ப நிர்வாகம் யாரு? இதென்ன கேள்வி? அத்தை தான். அப்பா சம்பளம் எப்பவும் அத்தை கையில் தான். அம்மா எப்பவும் சமையல் தவிர வீட்டு வேலைகள். அதாவது சம்பளமில்லாத வேலைக்காரி இல்லையா? ஆமாம், அதுதான் நிஜம். நீயெல்லாம் ஏண்டா உயிரோட இருக்கே? எங்கேயாவது போய் நாண்டுகிட்டு சாவுடா. தேசிகன் கொதிநிலைக்கு வந்துவிட்டான். தேசி, உன் கோபத்தில் நியாயம் இருக்குடா. எங்களுக்கு விவரம் தெரியும் போதே அத்தை பதவியில் உட்கார்ந்தாச்சு. பசை போட்டு ஒட்டியாச்சு. ரேணு கல்யாணமாகி போச்சு. இருபது வயசுல நான் இப்போதான் தலை தூக்கி இருக்கேன். எனக்கு மஞ்சு வேணும். வேற யார் கூடவும் நான் வாழ முடியாது. இதை சொல்ல நான் பயப்படலை. ஆனால் அத்தை பயங்கர பாலிடிக்ஸ் பண்ணி மஞ்சுவை விட வர விடாமல் செஞ்சிடுவாங்க. நியாயமாக பெரியவங்க சம்மதத்தோட இந்த கல்யாணம் நடக்க விடாமல் அப்பாவை திருப்புவாங்க. அம்மாவால் எதிர்க்க முடியாது. ரேணு என் பக்கம் நிற்க மாட்டா. இதுதான் பிரச்சனை. என்ன செய்யலாம்? இப்போ காலை ஆறு மணி. நீ மஞ்சுவுக்கு தகவல் தந்து அவளை உடனே வரவழை. நீங்கள் ரெண்டு பேரும் என் காரில் ஏலகிரி மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் தங்குங்க. நான் ரெஸ்டாரண்ட் புக் பண்ணி தர்றேன். டேய், என்னடா பேசுகிற? எங்களுக்கு இன்னும் கல்யாணமே நடக்கலை. பரவாயில்லை, மற்றதெல்லாம் நடந்த பிறகு கல்யாணம் நடக்கட்டும், முன்ன பின்ன இருக்கட்டுமே. மஞ்சு அந்த மாதிரி பொண்ணு இல்லைடா, காரி துப்பிட்டு போயிடுவா. அது எனக்கும் தெரியும். எதுவும் நடக்காம கட்டுக்காப்போட இருக்கிற தைரியம் உங்கள் ரெண்டு பேருக்கும் இருந்தா ஏன் ஏலகிரியில் போய் ரெண்டு நாள் தங்கக்கூடாது? அதனால் என்ன கிடைக்க போகுது? உன் குடும்ப நிலை, அம்மாவோட அடிமை வாழ்க்கை, அத்தையோட அள்ளி ராஜ்யம். உங்கள் அப்பா அடாவடி எல்லாம் பேசுங்க. உங்கள் அம்மாவையும் உன் குடும்பத்தையும் அத்தையோட பிடியிலிருந்து எப்படி ரட்சிக்கணும்னு மஞ்சு சொல்லுவா. எங்கள் கல்யாணம் நடக்க என்ன வழி? அதோட ஆரம்பம் தாண்டா இது. மஞ்சு உன் மனைவியா உன் வீட்டுக்குள்ளே எப்படி வரணும்னு நீங்கள் ரெண்டு பேரும் கலந்து பேசலாம். நான் ஆம்பளை, மும்பைன்னு பொய் சொல்லி வெளியில் வந்தாச்சு. மஞ்சு ஒரு பொண்ணு, அந்த மாதிரி வர முடியுமா? வர விரும்புவாளா தெரியலையே. கேட்கவே சங்கடமாக இருக்குடா தேசி. நீ ஃபோனில் சுருக்கமாக சொல்லி சம்மதம் கேளு. அவ சரின்னா வரட்டும். சீனு உடனே ஃபோனை போட்டு மஞ்சுவிடம் பேசினான். முதலில் மஞ்சு தயங்கினாள். அதன் பிறகு சம்மதித்தாள். முதலில் ஏதோ ஒரு காரணத்தை சித்தியிடம் சொல்லிவிட்டு தன் லக்கேஜ் சகிதம் மஞ்சு தந்துவிட ஏழு மணிக்கு காரை எடுத்தான் சீனு. ஏலகிரியில் தங்கும் ஏற்பாடுகளை தேசி ஆன்லைன் செய்ய இருவரும் போகும் வழியில் இதோ டிஃபன் சாப்பிட உட்கார்ந்து விட்டார்கள்.
வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்த நீ? அது ஒரு பிரச்சனை இல்லை. அப்பா எதிலும் தலையிட மாட்டார். சித்தி என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. ரெண்டு நாள் வெளியூர் ரெசார்ட்டில் என் கூட தங்குற அளவுக்கு என்கிட்ட உனக்கு நம்பிக்கை இருக்கா? நான் முதல்ல என்னைத்தான் நம்புவேன். அந்த நம்பிக்கை தான் இப்போ வரைக்கும் என்னை வழி நடத்துது சீனு. கண்களை விரித்து அவளை பார்த்தான். ஒரு பிரச்சனை வீட்டில் வெடித்த பிறகு நீ உன் காதலை சொல்ல நல்ல சந்தர்ப்பம். நீ ஏன் பொய் சொல்லி ஓடி ஒளியணும்? இது கோழைத்தனம் இல்லையா சீனு? நான் எப்படி உடனே சொல்ல முடியும்? உன்னை கேட்காம நீ என் மூக்கை உடைச்சா? இது வரைக்கும் நம்ம காதலை உன் வீட்டில் நீ சொல்லியிருக்கியா மஞ்சு? எப்படி சீனு உன் குடும்ப நிலை தெரியும்? நான் உன் அனுமதி இல்லாமல் சொல்லிட்டு நீ காலை வாரிட்டா? சரி, இப்போ நெருக்கடி நிலை வந்தாச்சு. இனி பேசித்தான் ஆகணும். அதான் மும்பைன்னு சொல்லி வெளியே வந்தேன். நாம் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். அதை சென்னையில் செய்ய முடியாதா சீனு? ஏலகிரி தான் போகணுமா? தேசி ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கான். சரி வா, வண்டியை எடுக்கலாம். இருவரும் காரில் ஏற கார் புறப்பட்டது. அதே நேரம் அப்பா விசுவுக்கு ஒரு ஃபோன் வந்தது. உங்கள் பிள்ளை உங்ககிட்ட மும்பைன்னு போய் சொல்லிட்டு ஒரு பொண்ணோட ஏலகிரி ரெசார்ட்டில் தங்கி உல்லாசமாக இருக்க காரில் காதல் பயணம் போயிட்டே இருக்கான். அதை கேட்ட சீனுவின் அப்பாவிற்கு கோபம் எரிமலையாய் வெடித்தது.